ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நாள் என் குழந்தை உனக்கான நாள். என் தங்கமே, ராஜயோக ஜாதகம் கொண்ட என்னுடைய பிள்ளை இப்பொழுது என் வாக்கினை கேட்பதற்காக நீ வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை ஏளனம் செய்து உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். என் தங்கமே, உனக்கான நல்ல வாக்கினை கொண்டு உன் தாயானவள் இந்த நல்ல நாளில் காலையிலே ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணம், அம்மா என் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? மற்றவர்கள் என்னை பார்த்து சிரிக்கத்தான் செய்வார்களா? நான் ஒருபொழுதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டுவிட மாட்டேனா? நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எதையுமே என்னால் சரியாக செய்ய முடியவில்லை என்று என் பிள்ளை மனவேதனையில் தவிக்கிறாய். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று நினைத்து தவிப்பதுதான் என் தங்கமே உனக்கு முதலில் காரணம். இதையெல்லாம் நீ விட்டுவிடு. முதலில் இது போன்ற நேரங்களில் காரணத்தை தேடுவதை விடுத்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும், நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டு இருந்தால் போதும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இது போன்று நடக்கும் பொழுது நீ என்ன நினைப்பாய்? அம்மா, என்னுடைய ஜாதகத்தில் ஏதோ குறை இருக்கிறது, எனக்கு வாழ்க்கையில் நல்லது எதுவுமே நடக்கவில்லையே, நான் எத்தனை தான் முயற்சி செய்தாலும் என்னால் மட்டும் எந்த ஒரு ஏற்றத்தையும் காண முடியவில்லை, நினைத்த வாழ்க்கையை கூட கைகளில் அமையவில்லையே என்று வேதனைப்படுகின்ற நேரத்தில் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பாக நீ உன்னை பற்றி என்ன தெரிந்து கொண்டாய் என்று ஒருமுறை சிந்தித்துப் பார். உன்னுடைய மனநிலையில் நீ உன் வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கின்றாய்? உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி என்ன முடிவு வைத்திருக்கிறாய்? நிகழ்காலத்தில் சந்தோஷமாக தான் இருக்கின்றாயா என்பதை பற்றி எல்லாம் ஒருமுறை நீ அலசி ஆராய்ந்து பார். உன்னை பற்றி உனக்கு தெரிந்த விஷயம்தான் மற்றவர்கள் சொல்ல வேண்டும். உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை இன்னொருவர் சொல்கிறார் என்றால் நீ இந்த வாழ்க்கையில் சரியாக வாழவில்லை என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கலைத்து உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க முயற்சி செய்து பார். சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு அதை எங்கேயோ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றது என்னுடைய பிள்ளை. என் தங்கமே, நீ ஒருமுறை உன் வாழ்க்கையை உற்று நோக்கி பார். என்னவெல்லாம் இதுவரை நடந்தது, இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது, இது நாள் வரையிலும் அனுபவித்தது என்னவென்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்து உன் சந்தோஷத்தை எங்கெல்லாம் தொலைத்தாய் என்று கண்டுபிடித்து விடுவாய். என் தங்கமே, உன் ஜாதகம் உனக்கு சரியாக தான் இருக்கின்றது. நீ ராஜயோகத்தை பெற்ற என் குழந்தைதான். அப்படியானால் இந்த கஷ்டங்களுக்கு காரணம் என்ன?
அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் உன்னுடைய மனதுதான். எதையுமே நேர்மறையாக நீ சிந்திக்கவில்லை. எதிர்மறையான சிந்தனைகளோடு நீ இருந்ததால் தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது. யார் என்ன சொன்னாலும் நமக்கு இவர்கள் ஏதேனும் செய்து விடுவார்களோ, நம் வாழ்க்கையை அழித்து விடுவார்களோ என்று நினைப்பதுக்கு மாறாக யாரேனும் ஒரு வார்த்தை உன்னை பார்த்து நீ நன்றாக இருக்க மாட்டாய், எல்லாமே வீணாய் போய்விடும் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள் என்றால், என் தங்கமே, மனிதர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு எல்லாம் முதலில் மதிப்பு கொடுக்காதே. ஒருவர் உன்னை பார்த்து இது போன்ற வார்த்தைகளை பிரயோகித்தால் நிச்சயமாக அது அவர்களுக்கு தான் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, உன்னை நன்றாக இருக்கக்கூடாது என்று சொல்கின்ற அவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வார்கள். ஏனென்றால் காலம் எல்லாம் இது போன்ற வார்த்தைகளை சொல்லி சொல்லி பழகி இருக்கின்றார்கள். அதனால் யார் வந்து என்ன சொன்னாலும் இந்த வார்த்தைகளை பிரயோகித்து அவர்கள் விடுவார்கள். என் தங்கமே, இவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கெல்லாம், ஏளனமாக சிரிக்கும் சிரிப்புகளுக்கெல்லாம் நீ ஒரு நாளும் மதிப்பு கொடுத்து இவர்களை பெரியாள்களாக ஆக்கிவிடாதே. என் தங்கமே, ஒரு சாதாரண மனிதனாக கூட மதிப்பதற்கு தகுதி இல்லாதவர்களை விட்டுவிட்டு ஒரு நிமிடம் என் தங்கமே, யாருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், யாரை ஒதுக்கி வைக்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டியவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒதுக்கி வைக்க வேண்டியவர்களுக்கு மதிப்பினை கொடுத்து வாழ்க்கையில் நீ உயரத்தில் ஏற்றி வைத்து விட்டாய். அதனால்தான் அவர்கள் இன்று ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கின்றார்கள். இனி இவர்களினுடைய ஆட்டத்தை அடக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய வேலையாக மாறிவிட்டது. இது நீ செய்த தவறினால் வந்தது என்று நீ இப்பொழுதாவது புரிந்து கொண்டாயா? என் பிள்ளையே, அன்றே இவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு நீ ஒதுங்கி இருக்க பழகியிருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வந்திருப்பாய். என் தங்கமே, மாறாக இவர்களுக்கு இடம் கொடுத்து விட்டு இவர்களால் இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இன்று எந்த அளவிற்கு உன் வாழ்க்கைக்கு எதிராக இவர்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ பார்த்தாயா? என் தங்கமே, அது ஜாதகத்தை பற்றியோ உன்னுடைய நிலையை பற்றியோ வருத்தப்படாதே. நீ சரியான நேரத்தில் சரியான திசையில் சரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் உன்னை அந்த வாழ்க்கையில் இருந்து வெளியேற்ற முயற்சி செய்கிறார்கள். உன்னை தவறான பாதைக்கு அனுப்ப பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாமல் இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கென்று சிறப்பான என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டு இரு. என் தங்கமே, நல்லவை எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு தானாகவே கிடைக்கும் பொழுது யார் நினைத்தாலும் அதை கெடுத்துவிட முடியாது. இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் உன் வாழ்க்கையை பார்த்து அதிகமாக பொறாமைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். பொறாமை எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் அடுத்தவர்கள் நன்றாக வாழ்வது அவர்களுக்கு பிடிக்காது.
என் பிள்ளை, இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் மறக்க இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருக்க பழகு. வாழ்க்கை என்பது உனக்கு எந்த அளவிற்கு நல்லதை கொடுக்கும் என்பதை இனிமேல் நீ கண்கூடாய் காணப்போகின்றாய். உன்னுடைய உறுதியான மனநிலை மிகவும் அவசியமானது அல்லவா? ஏளனம் செய்து விட்டார்கள் என்பதற்காக முடங்கி கிடந்தால் என் தங்கமே, நீ எதை சாதிக்க இங்கே பிறந்தாய் என்று ஒருமுறை சிந்தித்துப்பார். அப்படியானால் அடுத்தவர்களுக்காக நீ பிறந்தாயா? உனக்காக நீ பிறக்கவில்லையா? உன் வாழ்க்கையை நீ வாழ நினைக்கவில்லையா? இன்று ஒருமுறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, யாராலும் இங்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது அல்லவா? உனக்கென்று இந்த வாழ்க்கையை அழகாக படைக்கப்பட்டது என்பதை நீ ஒருமுறை சிந்தித்து பார். என் தங்கமே, அழகு என்றால் என்னவென்று ஒருமுறை நீ சிந்தித்து பார். உன்னை பார்த்து நீ நன்றாக இல்லை, நீ அழகாக இல்லை என்று யாரேனும் சொல்கிறார்கள் என்றால் அந்த நிமிடம் உனக்குள் தன்னம்பிக்கை வர வேண்டும். என் தங்கமே, நீ அழகு இல்லை என்றால் இங்கு வேறு யாரும் அழகு இல்லை என்பதை நீ தெளிவாக உணர்ந்த வேண்டும். என் தங்கமே, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கின்ற மனிதன் யார் முன்னிலையிலும் ஒருபொழுதும் தோற்று போவது கிடையாது. அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு ஒரு நாளும் மதிமயங்குவது கிடையாது. அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போட்டியை இழப்பது கிடையாது. என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போ, உன்னை பற்றி எனக்கு தெரியும் என்ற மனநிலை எல்லோருக்கும் இருக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு இருக்கின்ற ராஜயோக ஜாதகத்தில் உன் வாழ்க்கையில் நல்ல மனநிலையில் இந்த வாழ்க்கையில் நீ நல்ல திசையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை தடுத்து நிறுத்துவதற்கு? நீ இவர்களின் பேச்சை கேட்டு இவர்களின் வார்த்தைகளை கேட்டு நீயே உனக்கான நல்ல விஷயங்களை தவிர்த்து விடாதே. என் தங்கமே, இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடப்பதை நினைத்து மன திருப்தி அடைய வேண்டும். இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இனி எடுபடாது. என் குழந்தையே, முதலில் இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற லட்சியத்தை நீ உனக்குள் உருவாக்கு. அதை அவர்களுக்காக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உனக்காக நீ செய்ய வேண்டும். செய்கின்ற வேலை அவர்கள் உன்னை கண்டு மூக்கின் மேல் விரல் வைத்து பார்க்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். உன்னோடு இருப்பது இந்த வராகியானவள் என்பதை புரிந்து கொண்டால் ஏளனம் செய்கின்ற மனிதர்களை எல்லாம் சுலபமாக நீ விரட்டி அடித்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும், நீ உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காட்டு. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.